Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி தெருவே மணக்கும் அந்த அளவுக்கு ருசியான karuvattu kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இதே அளவுகளோடு பண்ணி பாருங்கள். ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம். வெந்தயமும் ஜீரகமும் ஆயிலே நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு நல்லா தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை தோல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்புக்கு தேவையான அளவு இப்போவே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து வதங்கி வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கணும். அது வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள். இது வந்து வீட்டிலையே ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள். அதுவும் சேர்த்துட்டு நல்லா ஆயிலே கலந்து விட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். மசாலா கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி புளியை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். கொஞ்சமாக புளி தண்ணீர் சேர்த்துட்டு கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். நெத்திலி கருவாடு சேர்த்து நம்ம குழம்பு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கருவாடோட இந்த தலையை வந்து எடுத்துடணும். உள்ளே வந்து கருப்பாக குடல் பகுதி இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு வாலை வந்து இது மாதிரி திருகி எடுத்திங்கன்னா வந்துடும். அவ்வளோதான், நம்ம கருவாடை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து தெரியாதவங்களுக்காக தான் சொல்லியிருக்கேன். இப்போது இதே மாதிரி எல்லா கருவாடையும் தலைப்பகுதி, இந்த மாதிரி குடல் பகுதி, வால் பகுதி ரொம்ப சிம்பிளாகவே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே நான் அதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கருவாடை க்ளீன் பண்ணணும். வெறும்னே பச்சை தண்ணி சேர்த்துட்டு க்ளீன் பண்ணாமல் கொஞ்சமாக நான் வந்து ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணி தான் இது. அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணோம்னா அதில் இருக்க மண், தூசி, ஏதாவது நச்சு கிருமிகள் இருந்தால் கூட எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வாட்டி பச்சை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இந்த கருவாடை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதி வந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கருவாடை சேர்க்கலாம். கருவாடு வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நெத்திலி கருவாடு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்ககிட்ட எந்த கருவாடு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வாழை கருவாடுனா கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லா கருவாடையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மட்டும் கொதிக்க விட்டால் போதும். குழம்பு நல்லா ஆல்ரெடி திக்காகிடுச்சு. சட்டியில் செய்கிறதுனால நமக்கு நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொஞ்சம் திக்காகும். அதனால் நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்க்கு மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதித்து திக்காகி வந்துருச்சு. அவ்வளவுதான், சூப்பராக நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.